Hi students, welcome to inaindha kaigal I A S academy. So வீடியோக்குள்ள இந்த அனைக்கும் எங்களுக்கு குணமான நடிகை திலக். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, குரூப் ஒன்ல வாங்கின அடியை குரூப் டூல தட்டி தூக்கிட்டு போறது எப்படி, அதான் இதுல பார்க்க போறோம். ஏன்னா நம்ம இந்த வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிச்சாச்சு, குரூப் ஒன் எக்ஸாம் முடிச்சாச்சு, அடுத்து ஒரே ஒரு குரூப் டூ எக்ஸாம் மட்டும் தான் இருக்கு. திரும்ப இந்த ஒரு பேக்கேஜ் நெக்ஸ்ட் எப்போ வரும்னு தெரியாது, இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட ஆகலாம். ஓகேவா? ஸோ குரூப் ஃபோர் முடிச்சாச்சு, பாடத்தை கத்துக்கிட்டோம். குரூப் ஒன் முடிச்சாச்சு, பாடத்தை கத்துக்கிட்டோம். குரூப் டூல அந்த பாடத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். திரும்ப நம்ம பாடத்தை கத்துக்கிட்டு இருந்தோம்னா வேஸ்ட், புரியுதா? ஸோ அப்போ கிடைச்ச அடியெல்லாம் வாங்கி குரூப் டூல எப்படி திருப்பி அடிக்கிறது, சரிங்களா? அதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி குரூப் டூல யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போற எல்லா வீடியோஸுமே பாருங்க. குரூப் டூ ரிலேட்டடாக போற வீடியோஸ் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேம் வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணிடலாம், ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கொஸ்டின் வந்து இப்போ எக்ஸாம் எழுதுறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்தையுமே அப்படியே ஒரே கோட்ல நிப்பாட்டுவாங்க. குரூப் ஒன்ல தான் நடந்துச்சு, ஓகேவா? அது காலகாலமா நடக்கிறது தான். கொஸ்டின் எக்ஸாம் வந்து நல்லா படிச்சிருந்தாலும் சரி, இல்ல படிக்க ஒண்ணுமே படிக்கல பெருசா படிக்கலனாலும் சரி, ஒரு மாதிரி அப்படியே அந்த ஒரு ஸ்டாண்டர்டா நிப்பாட்டுவாங்க. இப்ப ஒண்ணுமே படிக்காதவங்களுமே ஒரு நூறு கொஸ்டின் அடிச்சிருப்பான், நல்லா படிச்சவங்களுமே ஒரு ஒன் தேர்ட்டி அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதுல வந்து நிப்பாட்டுவாங்க. அப்போ ஒரு மாதிரி தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் ஒன் எக்ஸாம்ல தான் காலகாலமா நடக்கும். இந்த குரூப் டூ குரூப் ஃபோர், குறிப்பா குரூப் ஃபோர்லாம் எப்படி இருக்கும்னா, நல்லா படிச்சவங்க ஒரு நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு போவாங்க, ஒண்ணுமே படிக்காதவங்க ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது தான் எடுப்பாங்க. அப்படி செட் பண்ணுவாங்க முன்னாடிலாம். இப்ப group four group two group one என்ன எடுத்தாலும் அப்படிதான். இப்போ குரூப் ஃபோர்லாம் எப்படி தெரியுமா, ஒண்ணுமே படிக்காதவங்க ஒரு நூத்தி நாற்பது அடிச்சிடறான், படிச்சவன் நூத்தி அறுபது அடிக்கிறான். அப்படிதான் கேப் வருது. இவன் குரூப் டூமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட அப்படிதான் நடந்துச்சு. அப்படிங்கிறப்ப இப்போ வரப்போற குரூப் டூக்கு நீங்க ரெடி ஆயிக்கோங்க, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் தமிழ் இருக்கு பாத்தீங்களா, தமிழ்னா லாங்குவேஜ் சொல்றேன், ஒரு எண்பது கொஸ்டின் எல்லாராலையுமே அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த ஒரு தொண்ணூத்தஞ்சுக்கு மேல போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், அப்படிதான் இருக்கும், புரியுதா? நீங்க மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படிதான். இப்ப குரூப் ஒன்ல கூட மேக்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு பதினஞ்சு கேள்வி எல்லாராலையுமே அடிச்சிட முடியும். இருபத்தஞ்சுல ஒரு பதினஞ்சு கேள்வி எல்லாராலையுமே அடிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா ஒரு பதினெட்டுக்கு மேல இருபதெல்லாம் நல்லா படிச்சிருந்தவங்க ஒரு இருபது அடிச்சிருக்கலாம், ஓகேவா? அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஜிஎஸ் வேற தரம் அது குரூப் ஒன்று. என்னன்னா அதான் நம்ம ஓவரால் குரூப் ஒன் அந்த இரநூறு கேள்விகள் இருந்தது இல்ல, அதுல ஒரு நூறு கேள்விகள், சரிங்களா, ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட ஒரு நூறு கேள்வி தரமா தான் இருந்தது, ஓகேவா? என்ன பண்றதுனே தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் வந்த பிறகு அதை எடுத்து வச்சுட்டு அனலிசிஸ் பண்றதுங்கிறது வேற, அந்த மூணு மணி நேரத்துல அந்த டைம்ல அடிக்கணும். ஏன்னா அது அங்க நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த மூணு மணி நேரம் தான் டைம், புரியுதுங்களா? அப்ப அங்க வந்து நீங்க இருக்கணுங்கிறப்ப நான் என்ன சொல்றேன்னா, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தா question paper easy sir, exam எழுதுறப்ப காட்டணும் சார், இது புரியுது. அதான் இந்த பாடத்தை நம்ம கத்துக்கிட்டே இருக்க போறோமா இல்ல பதில் கொடுக்க போறோமா?
அப்படிங்கிறதான். அப்போ எப்படி சார் பதில் கொடுக்குறது அப்படின்னா, இப்போ நம்ம திடீர்னு ஒரே ஒரு ஒரு எக்ஸாம் உட்காந்து எழுதுறப்ப அப்படிதான் இருக்கும். அப்போ என்ன சொல்றேன், நீங்க குரூப் டூ எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸாம் எழுதிருங்கன்றேன். என்ன சார் என்ன சார் சொல்றீங்கன்னா, தயவுசெய்து டெஸ்ட் எழுதி பாருங்க. பார்த்தீங்களா கடைசியில் அப்படியே உங்க அகாடமியில் சேர சொல்றீங்க பார்த்தீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்க, நீங்க ஆல்ரெடி வேற எந்த அகாடமியில் சேர்ந்து டெஸ்ட்டை போட்டுட்டு இருந்தாலும் போட்டுட்டு இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்க அகாடமியில் சேராம நீங்களா படிச்சு படிச்சு கொஸ்டின் எடுத்தாலும் ஓகே. எனக்கு என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இன்ஸ்டியூட் இருக்கோம், ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப்ஸ், ஒரு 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 ஒர்த்தான ஸ்டாஃப்ட்ட இருக்க குவாலிட்டியாக நடந்து நம்ம வைப்பேன். அவங்க கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் அந்த பக்கம் இருக்கட்டும், இங்கே கொஷின் தான் மேட்டர். ஒரு ஸ்டாஃப் எடுக்கிற கொஷினை வச்சே ஒரு ஸ்டாஃபோட ஒர்த் என்னன்னு சொல்லிடலாம் நம்ம. ஆமாம், நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கும் கொஷின் மட்டும்தான் இங்கே பேசும். நிஜமா தான். நீங்கள் வந்து படிக்கிறீங்கன்னா நீங்களே கொஷினை எடுத்து எடுத்து நீங்களே டெஸ்ட் போட்டு அதை நீங்களே ஆன்சர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக குரூப் டூ பாஸ் பண்ணிடலாம். ஓகே, இல்லை சார் எனக்கு ஒரு டெஸ்ட் தேவைப்படுது சார் அப்படின்னா மட்டும் நீங்கள் நம்ம அகாடமியில் சேர்ந்துக்கலாம். ஏன்னா ஃபீஸ் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சிருக்கோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் பற்றி நான் பேசிடுறேன். ஆன்லைன் டெஸ்ட் வந்தீங்கன்னா ஃபீஸ் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது தான். இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பதாயிரம் நம்ம முப்பது டெஸ்ட் கொடுக்குறோம். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு குரூப் டூக்கு முப்பது டெஸ்ட் கொடுக்குறதே அதிகம். அதை முப்பது டெஸ்ட்டை வெறும் நானூற்றி தொண்ணூறு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, நம்ம தரோம். முப்பது டெஸ்ட் நானூற்றி தொண்ணூறு தான். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இரநூறு கேள்விகள், தமிழ் நூறு, maths twenty five, G S seventy five அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் இந்த நானூற்றி தொண்ணூறு கொடுத்துருவோம். அதில் கொடுக்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துருவோம், இதுக்குள்ளேயே கொடுத்துருவோம். மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ்லேயும் இங்கிலீஷ்லையும் பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம், அதையும் இதிலே கொடுத்துருவோம். இவ்வளோ விஷயங்கள் சேர்த்து நானூற்றி தொண்ணூறு தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு சில பேருக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். யார் யாருக்குன்னா சிங்கிள் பேரண்ட், பேரண்ட் இல்லாதவங்க, டிசேபிள்டு பர்சன்ஸு, அப்புறமா டெஸ்டியூட் விடோ, இவங்களுக்குலாம் நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் ஃப்ரீ. இவங்கெல்லாம் ஃப்ரீ ஃபுல்லாக. மற்றவங்க மட்டும் நீங்கள் நானூற்றி தொண்ணூறு பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆன்லைன் கோர்ஸ் வந்தீங்கன்னா டூ ட்ரிபிள் நைன் ஃபீஸ். இதில் கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே இதுலையும் கொடுத்துருவோம். இது இல்லாமல் இதில் தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் ஒரு ஒரு சிலபஸ்லையுமே ஒரு ஒரு டாப்பிக்குமே கிளாஸ் எடுத்து அதுக்கு டெஸ்ட் கொடுத்து அந்த டெஸ்ட்டுக்குமே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். ஃபீஸ் டூ ட்ரிபிள் நைன் தான். மெட்டீரியல் போட்டிருக்கோம், ஒன் லைனர் மெட்டீரியல் தான். ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் சேர்த்துனா ட்ரிபிள் நைன் வரும். மேக்ஸுக்கு நீங்கள் புக் வேணும்னா த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமி திருச்சியில் இருக்கு. ஸோ டேரக்டாக வந்து மெட்டீரியல் வாங்கினா இதான் ஃபீஸ். இன்கேஸ் நாங்கள் கொரியர் அனுப்பணும்னாலும் அனுப்புகிறோம், கொரியர் சார்ஜ் இருக்கும். அது நூறுரூவா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் கொரியர்காரங்களுக்கு தான் போக போகுது, நமக்கு அதில் ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ ஓகே. அதே மாதிரி மெயின்ஸுக்கும் நம்ம இப்போ ஜூலை பதினஞ்சுலேருந்து கிளாஸ் போயிட்டு இருக்கோம், ஆன்லைன் கிளாஸ். குறிப்பாக லாஜிக்கல் ரீசனிங் எடுத்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு லாஜிக்கல் ரீசனிங் கோர்ஸ் தான் அது. அதில் வந்து ஒரு ஒரு டாபிக்குமே கிளாஸ் எடுத்து அதுக்கு டெஸ்ட் கொடுத்து அதுக்கு டிஸ்கஷன் போகும். அதுக்கு வந்து ஜூலை இருபது வரைக்கும் ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அந்த கோர்ஸுக்கு உண்மையான ஃபீஸ் வந்து ஃபோர் ட்ரிபிள் நைன். ஜூலை இருபதுக்குள்ள சேர்றவங்களுக்கு ஃபீஸ் வந்து டூ ட்ரிபிள் நைன் தான். ஓகேவா? மெயின்ஸுக்கும் இப்போ கொண்டு போயிட்டு இருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நம்பர் கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நான் தான் திரும்ப சொல்றேன், நீங்க பாடத்தை கத்துக்கிட்டே இருக்க போறீங்களா இல்லை திரும்ப பதிலடி எடுத்து கொடுக்க போறீங்களா? சரிங்களா? பதிலடி கொடுக்கறதுன்னா அதான், தமிழ்ல தொண்ணூத்தஞ்சு கேள்வி எடுத்தே ஆகணும், நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு அடிச்சே ஆகணும். மேக்ஸ்ல இருபத்தஞ்சா சரி இருபது போதுமா, இருபத்தி ரெண்டு போதுமா, இருபத்தி நாலு போதுமா, இருபத்தஞ்சு வேணும், இருபத்தஞ்சுமே வேணும். தொண்ணூத்தஞ்சு இருபத்தஞ்சு சேர்த்து நூத்தி இருபது அப்படியே ஃபிக்ஸா உட்கார வைக்கணுங்க. உட்கார வச்சிட்டீங்க அப்படின்னா மீதி ஜிஎஸ் ஜாலியா எக்ஸாம் எழுதலாம். நாற்பது கேள்வி நமக்கு தேவை. ஏன்னா மொத்தமா நூத்தி அறுபது எடுத்தா போதும்.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு குரூப் ஃபோரை விட குரூப் ஒன்னை விட குரூப் டூ பாஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன் சொல்றேன்னா, குரூப் ஃபோர் ஈஸியாகவே இருந்தாலுமே கூட நூற்றி எண்பது மேலே எடுத்தாலுமே ஒரு ப்ரெஷர். அப்போ நீங்கள் தமிழில் என்னதான் தொண்ணூத்தஞ்சு எடுத்தாலும், மேக்ஸ் என்னதான் இருபத்தஞ்சு எடுத்தாலும், ஜிஎஸ்லேயே அறுபது எடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கும். அது குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஜிஎஸ் தான். நூற்றி எழுபத்தஞ்சு ஜிஎஸ், இருபத்தஞ்சு மேக்ஸு. டஃப்பாக இருக்கும். ஒரு நூற்றம்பது தான் எடுக்கணும், ஆனால் அதுவே கஷ்டமாக இருக்கும். அங்கே ஒரு ப்ரெஷர். இங்கே இருக்கு பார்த்தீங்களா குரூப் டூ, குரூப் ஃபோர் மாதிரி தான் இருக்கும், புரியுதா? ஆனால் நூற்றி அறுபது எடுத்தால் போதும். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் லாங்குவேஜும் மேக்ஸும் சேர்த்து நூற்றி இருபது எடுத்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா? அது இல்லாமல் இங்கே ஜிஎஸ்ல தேவைப்படுறது எழுபத்தஞ்சுக்கு நாற்பது தான். ஓகே, பாலிட்டி எனக்கு தெரிஞ்சு படிச்சிருவீங்க. டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்டாக இருந்தீங்கன்னா பாலிட்டி படிச்சிருவீங்க. பன்னெண்டு கேள்வி கேட்க போறாங்க, பன்னெண்டுமே அடிச்சிடலாம். நாற்பதுல பன்னெண்டு ஒதுக்கிடுங்க. அப்போ இருபத்தெட்டு எடுத்தா போதும். இந்த இருபத்தெட்டு எடுக்கிறதுக்கு யூனிட் எயிட்டு பதினஞ்சு பதினெட்டு கேள்வி பதினெட்டு கேள்வி வரும். பத்து அடிக்க மாட்டீங்களா? ம் மீதி பதினெட்டு தான் நமக்கு தேவை. இந்த பதினெட்டுக்கு ஜாகிரபி இருக்கு, டென்த்து ஜாகிரபி என்ன முடிச்சிங்கன்னா முடிஞ்சுச்சு. எக்கனாமிக்ஸ் இருக்கு, ஹிஸ்ட்ரி இருக்கு, ஐஎன்எம் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆறு சப்ஜெக்ட் பதினெட்டு கேள்வி எடுக்க முடியாது நம்மளால. அப்படிங்கிறப்ப நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா நான் அப்படியே சொன்னேன்ல, அதுல சார் தமிழ்ல தொண்ணூத்தி அஞ்சுன்ற இடத்துல நான் தொண்ணூத்தி நாலு எடுத்துக்கவா சார், அப்பனா இங்க ப்ரெஷர் ஏறும். மேத்ஸ்ல இருபத்தஞ்சு சொன்னீங்களா, இருபது எடுத்தா போமா சார், நீங்க ப்ரெஷர் ஏறும். அப்ப அப்ப வந்து திரும்ப நீங்க குரூப் ஃபோர் ப்ரெஷர் உங்களுக்கு வந்துடும். ஸ்மார்ட்டா இருங்க, கரெக்டா இருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, படிங்க. கண்டிப்பா நமக்கு குரூப் நமக்கு தான். ஸோ குரூப் ஃபோர்ல வாங்கினாடி குரூப் ஒன்ல வாங்கினாடி அடி வாங்கிட்டே இருக்காதீங்க. நீங்க திரும்ப இந்த குரூப்ல அடி வாங்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா நீங்க பதிலடி கொடுக்க திரும்ப ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும், ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும், புரியுதா? அதனால கொஞ்சம் அதாவது பயப்படவே வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், ஜெயிக்கிறதுக்கு பயம் ரொம்ப தேவை. அதனால லைஃப் நினைச்சு பயப்படுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு குரூப் டூக்கு, அதனால கொஞ்சம் சின்சியரா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.